ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ரசனீபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய சொர்ணாம்பிகை அம்பாசமீத வீமீஸ்வர பெருமானுடைய திருவடிகளை வணங்கி, என்னுடைய உபாசனை தேவதை அன்னை ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து, உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. குரு பெயர்ச்சி ரொம்ப முக்கியமான ஒரு பெயர்ச்சி. எல்லாரும் ஆவலோடு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு பெயர்ச்சி எதுன்னு கேட்டிங்கன்னா, உண்மையிலேயே அது குரு பெயர்ச்சியாகத்தான் இருக்கும். எத்தனை பாவங்கள் செய்தாலுமே கூட, ரொம்ப கொடியவனாக இருந்தாலுமே கூட, தாய்க்கு பிறகு அவனை வந்து மன்னித்து ஒரு மனுஷனாக வளர்க்கக்கூடிய தகுதி ஒரு ஆசிரியருக்கு தான் இருக்குது, குருவுக்கு தான் இருக்குது. அதனால தான் ஒரு ஜாதகனை லக்னத்தையோ அல்லது சந்திரனையோ எத்தனை பாப கிரகங்கள் சூழ்ந்தாலும் அந்த சந்திரனையோ அல்லது லக்னத்தையோ குரு பார்ப்பாரேயானால் அந்த எல்லா தோஷத்தையும், அந்த ஜாதகனுடைய தோஷத்தெல்லாம் குரு வாங்கிட்டு அவனை சுத்தமானவராக மாற்றிடுவார். அவ்வளோ பெரிய தியாக மனப்பான்மை உடையவர், உயர்ந்த நல்ல பண்புகளை உடையவர் தான் குரு. அதனால தான் நான் எல்லா இடங்களிலும் சொல்வதுண்டு, உங்களுக்குன்னு ஒரு குரு இருக்கணும், ஒரு குருவை பின்பற்றுங்க. குரு இல்லாத பாடம் குப்பையிலே. அப்படி உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களே, guru peyarchi ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே மாதம் பதினோராம் தேதி மதியம் ஒரு மணி இருபது நிமிடத்திற்கு குரு பகவானானவர் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். இந்த ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி அடைகின்ற போது மிதுன ராசி அவருக்கு குளிர்ந்த வீடாக அமைகிறது. சிறப்பான முறையில் பொதுவாகவே உபய லக்னங்களில் இருக்கக்கூடிய கிரகம் நீர் ராசியில் இருந்தால் எப்படி ஒரு குளுமையான தன்மையில் இருக்குமோ அதை போல் மன மகிழ்ச்சியாக இருக்கும். பெரிய பெரிய கோவில் கும்பாபிஷேகங்கள் எல்லாம் கூட உபய லக்னத்தில் வைக்கிறது தான் சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் உபய லக்னம் சிறப்பு. அப்போ குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். இப்போ guru peyarchi அப்படின்னு சொல்லிட்டாலே முதல்ல அங்கே நடக்கக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, நிதி பற்றாக்குறை விலகும். மெயினாக பண பற்றாக்குறை, அது யாராக இருந்தாலும், ஒரு சாதாரண ஏழ்மையான குடும்பமாக இருந்தாலும், வறுமையில் வாடக்கூடிய குடும் குடும்பமாக இருந்தாலும், அல்லது சிறு தொழில் செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும், சின்ன சின்ன பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, கடைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, சின்ன சின்ன வியாபாரிகள், அதே போல் பெரிய அளவில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, அப்போ யாராக இருந்தாலும், குடும்ப பெண்களாக இருந்தாலும், வேலைக்கு செல்லக்கூடியவர்களாக இருந்தாலும், அப்போ யாராக இருந்தாலும் இந்த ஃபண்டு டிமாண்ட் இது எல்லாருக்குமே பொதுவாக பன்னிரெண்டு ராசிக்குமே பண பற்றாக்குறை இருந்து வருகிறது. இப்போ இந்த குரு பெயர்ச்சி நடந்ததுன்னா டக்கு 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 டக்குன்னு உங்களுக்கு அடுத்து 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 பணம் வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு இடம் விற்கணும்னு நினைக்கிறீங்க, நீங்கள் ஒரு ரேட் சொல்கிறீங்க, ரேட் படியில் ரொம்ப அடிமட்ட விலைக்கு கேட்குறாங்க. இந்த குரு பெயர்ச்சி அன்னைக்கு ஏதேனும் ஒரு சில பரிகாரங்கள் செய்வீர்களே ஆனால், வழிபாடுகள் செய்வீர்களே ஆனால் உங்கள் ஜாதகத்தை கொண்டு அப்போ அந்த மாதிரியான தடைகள் எல்லாம் விலகும். வராத பணங்காசுகள் வந்து சேரும். எங்கேயா போய் பணங்காசு கொடுத்து ஏமாந்துட்டீங்க, பையன் பேருக்கு பண்ணிட்டேன், பொண்டாட்டி பேருக்கு பண்ணிட்டேன், ஏதோ ஒன்று இல்லை வெளியில் ஏதோ கொடுத்துட்டேன், கேட்டாங்க கொடுத்துட்டேன், ஹெல்ப்புன்னு கேட்டாங்க, அந்த மாதிரியெல்லாம் பணங்காசுகள் வராத பணங்காசுகள் இருக்குமே ஆனால் வராத பணங்காசுகள் வந்து சேரும். இன்னும் கூட சொல்ல வேண்டும் என்று சொன்னால் மெயினாக கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் குறையும். ஒரு லோன் போட்டிருக்கீங்க, லோன் அமையல, லோன் கிடைக்கும். அதே போல் ஒரு வேலைக்காக காசு கொடுத்துருக்கீங்க, வேலை அமையும். அப்படி இல்லை ஒரு வீடு கட்டுறதுக்கு, ஒரு மனை வாங்குவதற்காக கொடுத்தீங்க, இல்லை உங்கள் மனையை விற்கிறதுக்காக கொடுத்தீங்க, அட்வான்ஸ் இன்னும் பண்ணலை, அதெல்லாம் அந்த தடைகள் எல்லாம் விலகி பணம் வருவதற்கான வழியை இந்த குரு ஏற்படுத்த போகிறார். இது ஃபஸ்ட்டு விஷயம். ரெண்டாவது மங்கள யோகம். வீட்டில் எல்லா விதமான மங்கள நிகழ்ச்சிகளும் நடந்தேறும். அறுபதாம் கல்யாணம், எழுபதாம் கல்யாணம், எண்பதாம் கல்யாணம், திருமண யோகங்கள், குழந்தை பாக்கியம். நமக்கு தெரிஞ்ச எத்தனையோ தம்பதிகள் வெளிநாடுகளில் உள்நாடுகளில் குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ட்ரீட்மெண்ட்டோ அல்லது இயற்கையான முறையிலையோ அதெல்லாம் உங்கள் ரெண்டு பேருடைய ஜாதகமும் பார்க்கணும். உங்கள் ரெண்டு பேர் ஜாதகத்தையும் பார்த்து தான் அதை முடிவு செய்ய முடியும். அப்போ இயற்கையான முறையிலோ அல்லது செயற்கையான முறையிலோ ட்ரீட்மெண்ட்டில் கூட குழந்தை பாக்கியம், ஏன்னா குரு தான் முக்கியம், குழந்தை பாக்கியம் பெறுவதற்கான வாய்ப்புகள் உருவாகும். மெயினாக திருமண யோகங்கள், தடைப்பட்ட திருமணம், தள்ளி போன திருமணம், நாற்பது வயசாகி இன்னும் பொம்பளை பசங்களுக்கு திருமணம் நடக்காமல் இருப்பது, எல்லா கோவிலும் போயிட்டு வந்துட்டேன், எல்லா பரிகாரமும் பண்ணிட்டேன் அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. ஆகையினால அந்த மாதிரி நாற்பது வயசு ஆகுது சாமி, என் பொண்ணுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை, கண்டிப்பாக கல்யாணம் நடந்துருமா? உங்கள் பொண்ணுக்கு நாற்பத்தோரு வயசு ஆனாலும் கவலைப்படாதீங்க, ஜாதகம் எட்டுவாங்க, கல்யாணம் பண்ணி வச்சிடலாம். அப்போ திருமணங்கள் நடைபெறும். முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், தடைப்பட்ட திருமணம், தள்ளி போன திருமணம், வயோதிக திருமணங்கள், இந்த மாதிரியான திருமண யோகங்கள் கிடைக்கும். அதே போல் மெயினாக மனக்கசப்புகள், குடும்ப உறவுகள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த மனக்கசப்புகள் இருக்குமே ஆனால், மன வேற்றுமை இருக்குமே ஆனால் பிரிந்த உறவுகள்லாம் மீண்டும் ஒன்று சேருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா குரு அப்படின்னு சொல்லிட்டாலே உங்கள் வாழ்க்கையில் எதெல்லாம் தவறுகள் நடந்திருக்கோ, ரொம்ப நாள் நல்ல கிளைண்ட்டு சாமி நான் மிஸ் பண்ணிட்டேன், ஏன்னா வேணான்னு சொல்லிட்டாங்க, அது ஜாபாக இருக்கலாம், பிஸ்னஸாக இருக்கலாம், நல்ல கிளைண்ட்டை ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக எங்கள் அப்பா காலத்துலேருந்து நான் கட் கஷ்டப்பட்டு கட்டி காப்பாற்றி வச்சுருந்தேன் சாமி, திடீர்னு ஒருத்தர் வந்தான் கலகம் பண்ணா, என்னாலேருந்து நீங்கள் வராதிங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க.
அதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும் மனசுக்கு, அந்த கிளைண்ட்லாம் மிஸ் ஆகும்போது. ஸோ இதெல்லாம் ஜாதக ரீதியாக பார்க்கும்போது தான் உங்களுக்கு தெரியும். அப்போ அந்த மாதிரியான கசப்புகள் இருக்குமேயானால் அவையெல்லாம் கூட விலகும். ஸோ பொதுவாக குரு பெயர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டாலே ஏதோ ஒரு நல்லது நடக்க போகுது. சிங்கிள் லைனில் சொல்கிறேன், ஒரு வரியில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு ஏதோ ஒரு நல்லது நடக்க போகுது அப்படின்னு உங்கள் தெய்வம் என் மனசில் சொல்லுது. வாருங்கள் நண்பர்களே, உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துடுவோம். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, குரு பெயர்ச்சி இதனால் வரையில் உங்களுக்கு ராசிக்கு ஏழாம் இடத்துல அந்த குரு இருந்தார். உண்மையிலே ஏழாம் இடத்துல குரு இருந்ததுனால உங்களுக்கு ஒரு நல்ல அதிர்ஷ்ட காலமாக இருந்தது. என்ன சாமி சொல்கிறீங்க, எனக்கு எதுவுமே நடக்கலை, எனக்கு போய் அதிர்ஷ்டமாக இருக்குங்கிறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்பீர்களே ஆனால் உண்மைதான் விருச்சக ராசி நேயர்களே. ராசிக்கு ஏழாம் இடத்துல குரு இருந்த வரையிலும் சனி பகவானால் அந்த அர்த்தாஷ்டம சனின்னு உங்களுக்கு ஒன்று நடந்தது. பத்தாம் பார்வையாக சனி உங்களை பார்த்தார். அப்போ சனி பார்க்கின்ற பொழுது பகைவர்கள் சூழ்ந்திருப்பார்கள். புரியுதுங்களா? உங்கள் சொந்த பந்தங்கள் கூட உங்களுக்கு பகைவர்களாக மாறிவிடுவார்கள். நல்ல நல்ல உறவுகள் கூட, நண்பர்கள் கூட, அல்லது கூட பழகக்கூடியவங்க, வேலை செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம், அக்கம் பக்கத்து வீட்டினராக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம். சனி பார்க்கின்ற பொழுது அந்த இடத்துல ஒரு கலகம் பிறக்கும். குடும்பத்தில் கலகம் பிறந்திருக்கலாம், குடும்பத்தில் கலகம் பிறந்து குடும்பத்தை பிரிச்சிருக்கலாம், அல்லது வேலை செய்கிற இடத்துல கலகம் பிறந்து அங்கே ஒரு பிரிவுகள் ஏற்பட்டிருக்கலாம், பெரிய சண்டை சச்சரவு ஏற்பட்டிருக்கலாம், தொழிலில் பார்ட்னர்ஷிப்புக்குள்ள கலகங்கள் ஏற்பட்டிருக்கலாம், தொழிலில் ஏதேனும் கலகங்கள் அந்த அவசரம் ஏதாவது ஒன்று ரெண்டா மாட்டி விட்டு இடத்த காலி பண்ண பாட்டிருக்கலாம். இல்லைன்னா தொழில் அமைப்பு பண்ணுற இடத்துல வேணும்னு ஏதாவது கவர்மெண்ட்டுக்கு ரிப்போர்ட் ஏதாவது எழுதி போட்டு பர்மிஷன் இல்லை, பொல்யூஷன் இல்லை, பர்மிஷன் இல்லை, லைசன்ஸ் கொடுக்க மாட்டேன், அந்த மாதிரி கலகங்கள் ஏற்பட்டிருக்கலாம். அப்போது விருச்சக ராசி என்பர்களே, கடந்த காலங்களில் இந்த சனி பத்தாவது பார்வையாக பார்த்த சமயத்தினால் போராத குறைக்கு அஞ்சாம் இடத்தில் இருந்த ராகு இவங்கெல்லாம் உங்களை படாத துன்புறுத்தல் செஞ்சுருப்பாங்க. ஆனால் இதனுடைய வழிகள் எல்லாம் உங்களுக்கு சற்றும் தெரியாமல் உங்களை கட்டி காப்பாற்றி கொண்டு போனது யாருங்க? குரு பகவான். சார், அப்போ உண்மையிலேயே உங்க நீங்கள் குரு தாங்க உங்களை காப்பாற்றினது. நீங்கள் குரு பகவானுக்குத்தான், நீங்கள் உங்கள் குருவுக்கு நீங்கள் நன்றி சொல்ல வேண்டும் எனதருமை விருச்சக ராசி நேயர்களே. சரி, இப்போ இந்த குரு பெயர்ச்சி ஆறாம் இடத்துல போயிட்டு, சரி எட்டாம் இடத்துல போயிட்டு குரு மறைஞ்சுக்கிட்டாரே, எட்டாம் இடத்துல குரு மறைஞ்சிருக்காரே சாமி. அப்போ பாருங்க, ஐந்தில் சனி பகவான், நாலில் ராகு, பத்தாம் இடத்தில் கேது.
ஆனாலுமே கூட கவலை வேண்டாம் விருச்சக ராசி நேயர்களே, நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவால் நன்மை. ராகு உங்களுக்கு சிறப்பு, நல்ல அதிர்ஷ்டத்தையும் நல்ல யோகத்தையும் தரப்போகிறார். ராகு எப்படிப்பட்டவருங்க? உடல்நிலை ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஏதேனும் ஒரு ஆப்ரேஷன் பண்ணிருக்கீங்க, ஒரு ஹார்ட் ஆப்ரேஷனாக இருக்கலாம், இல்லை வந்து ஒரு வயிறு சம்மந்த பெண்களாக இருப்பார்களே, ஆனால் குடல் பிரச்சனைகள், அடிவயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், இல்லை வந்து அந்த மண்ணீரல், கல்லீரல், பித்தப்பை, கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், கிட்னி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், கேன்சர்ஸ், செஸ்ட்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், இதெல்லாம் ஏற்பட்டு இருக்குமே ஆனால் உடல்நிலை ஆரோக்கியம் ஒரு கண்டமே இருந்தது சாமி, கண்டத்தை தாண்டி வந்திருக்கும். இதெல்லாம் விருச்சக ராசி சொல்லக்கூடிய வார்த்தைகள். அப்போ அந்த மாதிரியான உடல்நிலை ஆரோக்கிய குறைவுகள் இருந்திருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் விருச்சக ராசி என்பர்களே, உடல்நிலை ஆரோக்கியம் அதிகரிக்கும். இன்னும் கூட சொல்லப்போனால் சின்ன சின்ன ஆப்ரேஷன்ஸ் இருக்குமே ஆனால் தைரியமாக பண்ணிக்கோங்க. எட்டில் இருக்கக்கூடிய ராகு செலவு கொடுப்பாரு, ஆனால் ஆயுள் பாவம் அதிகரிக்கும். உடம்புல ஒரு கத்தி வச்சு ரத்தம் வெளியே வந்ததுன்னா ஆயுள் பாவம் அதிகரிக்கும். அப்போ எட்டில் இருக்கக்கூடிய குருவால் உடல்நிலை ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். எனதருமை விருச்சக ராசி அன்பர்களே, குறிப்பாக சொல்லணும் அப்படின்னாக்கா எட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டாம் பாவத்தையும் பன்னெண்டாம் பாவத்தையும் பார்ப்பார். மெயினாக இரண்டாம் பாவம் ஏழு ஒன்பது குரு அஞ்சாவது பார்வையை எதை பார்க்குறாங்க? உங்களுடைய லாபஸ்தானம். அப்போது வருமானங்கள் அதிகரிக்கும். விருச்சக ராசி என்பர்களே, நீங்கள் எனி பிஸ்னஸ், ஹோட்டல் பிஸ்னஸாக இருக்கலாம், அல்ல ஃபுட் இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம், விவசாய பெருமக்களாக இருக்கலாம், டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், பெரிய பெரிய மில்லுங்க வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம், பண்ணைகள் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம், கால்நடை பண்ணைகள், தீவன பண்ணைகள் மாதிரிலாம் பண்ணைகள் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம், விவசாயம் சார்ந்த பொருட்கள் பெரிய பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, மல்டி லெவலில் க்ரோர் கணக்கில் நூறு கோடி ஐம்பது கோடி அந்த மாதிரிலாம் டர்ன் ஓவர் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம், பெரிய பெரிய தோட்டங்கள் வச்சு தோப்புகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, அப்போது டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவர்கள், பில்டர்ஸ், மெயினாக கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் போய் அப்படியே ஸ்டக்காகி நிற்குதுங்க சாமி, எனக்கு எல்லாமே வந்து முன்னேற்றம் இல்லாமல் இருக்குது, ஒரு லாபம் இல்லாமல் இருக்குது, அடுத்து அடுத்து நான் போய் சிக்கலில் மாட்டிக்கிட்டேன். இப்படியெல்லாம் நீங்கள் உள்நாடாக இருந்தாலும் வெளிநாடுகளாக இருந்தாலும், வெளிநாடுகளில் சின்ன சின்ன கடைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, பெரிய பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, ஓன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, ஐடி ஃபீல்டில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, மார்க்கெட்டிங் பண்ணக்கூடியவங்க. அப்போ நீங்கள் உள்நாடாக இருந்தாலும் வெளிநாடாக இருந்தாலும் எனதருமை விருச்சிக ராசி என்பர்களே, நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும், share market, stock market, doctors, அப்போ நீங்கள் எந்த தொழிலாக இருந்தாலும் தொழில் அமைப்புகளை பொறுத்தவரையில், வியாபாரத்தை பொறுத்தவரையில் சிறப்பானதாக இருக்கும். காரணம், உங்கள் ராசிக்கு இரண்டாம் பாவத்தை தனஸ்தானத்தை கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றக்கூடிய வாய்ப்பை எப்படிங்க காப்பாற்ற முடியும்? வருமானம் வரணும், ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆகும், வருமானங்கள் அதிகரிக்கும், லாபம் அதிகரிக்கும், முன்னேற்றம் இருக்கும், தொழிலில் நல்லபடியாக தொழில் நல்லபடியாக நடக்கும். அது கூட்டு தொழிலாக இருந்தாலும், குடும்ப தொழிலாக இருந்தாலும், குரூப் ஆஃப் கம்பெனிஸாக இருந்தாலும், பார்ட்னர்ஷிப்பில் இருந்தாலும், தொழில் அமைப்புகளை பொறுத்தவரையில் கவலை வேண்டாம். விருச்சிக ராசி அன்பர்களே, கை கொடுக்கும். அப்படி உங்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக தனிப்பட்ட முறையில் என் ஜாதகத்தை எனக்கு சரியில்லை சாமி அப்படின்னு நீங்கள் சொல்வீர்களே ஆனால், நான் ஒரு கடை வச்சுருக்கிறேன், மெடிக்கல் வச்சுருக்கிறேன், ஹோட்டல் வச்சுருக்கிறேன், நீங்கள் என்ன வேணாலும் சொல்லுங்கள். தனிப்பட்ட முறையில் விருச்சிக ராசியாக இருந்து உங்களுக்கு தொழில் அமைப்பு சரியில்லைன்னா உங்கள் ஜாதகம் தான் பிரச்சனைன்னு அர்த்தம். அப்போ அதுக்கு தான் நீங்கள் வந்து என்ன செய்யலாம், என்ன மாதிரியான வழிபாடுகள் செய்யலாம் என்பதை அறிந்து செய்வீர்களே ஆனால் நீங்களும் சிறப்பான முறையில் தொழில் செய்யலாம், வியாபாரம் செய்யலாம், பிழைக்கலாம், தப்பு கிடையாது. அப்போ விருச்சிக ராசி என்பர்களே, இந்த குரு பெயர்ச்சியால் வியாபாரம் சிறப்பாக இருக்க போது, லாபம் அதிகரிக்க போது, பகைவர்களால் ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகும், உடல்நிலை ஆரோக்கியம் கண்டங்கள் இருக்குமேயானால் அதெல்லாம் ஆயுள் அபிவிருத்தியாகும், மனசில் பயம் விலகும், தைரியம் அதிகரிக்கும், மெயினாக வேலை உத்தியோகம் சிறப்பானதாக இருக்கும், வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும், வெளிநாட்டு யோகங்கள் கிடைக்கும். அதே போல் திருமணம், குழந்தை பாக்கியம் இவை இரண்டும் கிடைக்கும். மெயின் அதுதான், திருமண யோகம், குழந்தை பாக்கியம், இவை இரண்டும் விருச்சிக ராசிக்கு கட்டாயம் உண்டு. வயோதிக திருமணம், நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசு கல்யாணம் ஆகாமல் இருக்கிறது, திருமண யோகங்கள், குழந்தை பாக்கியம், இவை இரண்டும் யாருக்கு உண்டுங்க? நம்ம விருச்சிக ராசிக்கு உண்டு. ஸோ குரு பெயர்ச்சி சூப்பராக இருக்குது. உங்களுக்கு நல்லது நடக்குமா அப்படிங்கிறத உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் தீர்மானிக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி.